இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய rasam. இந்த ரசத்துக்கு ரசப்பொடி ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த rasam பண்ணியிருக்கிறோங்க. ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கும் சரி, அடிக்கடி முருங்கைக்கீரை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட பயனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து ரசப்பொடி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு சாமான்கள்லாம் வறுத்துக்கலாம். பேனில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் முதல்ல சேர்க்க போகிறது ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் மிளகு காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த rasam நான் கொஞ்சம் காரமாக தான் செய்ய போகிறேன். அதனால் மிளகு இன்னொரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துருக்குறேன். மிளகு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் குறவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை வந்து நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பே வரமிளகா ஒரு 3லேருந்து 4 எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ சாமான்கள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. முக்கியமாக சீரகம் கருகிடக்கூடாது. எல்லாமே நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை உடனே அரைக்க வேண்டாங்க, இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம முருங்கைக்கீரையும் வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற ரசப்பொடி 2 தடவை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கிறேன். அதுக்காக நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு டிஷ்யூ பேப்பரோ இல்லை வெள்ளை துணியை வச்சு அதில் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு வதக்கணும் அப்படின்னா சட்டுன்னு நமக்கு வதங்கி வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கிடைக்கிறப்ப வாங்கி நல்லா நிழல்லையே உணர்த்தி பொடிச்சு வச்சுக்கோங்க. அந்த பொடியை இந்த பொடி அரைக்கிறப்ப 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதையுமே ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு தக்காளி இதெல்லாம் வேக வைக்கணும். அதுக்காக 2 பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த ரசத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த rasam நீங்கள் 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அதனால் கொதிக்க வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்து பொடிச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப நைஸாக பொடிக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த அளவுக்கு பொடிச்சா சரியாக இருக்கும். இது வந்து 2 தடவை செய்கிற மாதிரி இந்த ரசத்துக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இப்போ சேர்க்க வேண்டாங்க, எப்போ சேர்க்கணுங்கிறத சொல்கிறேன். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்கணும். இந்த ரசத்துக்கு முக்கியமாக புளி சேர்க்கக்கூடாது. எலுமிச்சம்பழ சாறு போட்டு செய்கிறப்ப அதோட முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ பொடிச்ச ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. இதை வந்து நம்ம அடுத்த தடவை rasam வைக்கிறப்ப பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, 1லேருந்து 1.25 டீஸ்பூன் கல் உப்பு, டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இப்போ இது கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கப்ப இதில் வந்து நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி, அப்படி இல்லைன்னா நல்லா குழஞ்ச பருப்பு நான் வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு rasam எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ நீங்கள் துவரம் பருப்பை வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த rasam ரொம்ப தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், இல்லை குழ குழப்பாக வச்சாலும் rasam நல்லாயிருக்கும், உங்கள் விருப்பம்தான். இப்போ தேவையான அளவு பருப்பு ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்துகிட்டு இருக்கப்ப இதில் கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் ரெண்டுமே கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த rasam கொதிக்குதே கொதிக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. தாளிப்பு போட்டதுக்கு அப்புறமா தான் rasam கொதிக்கக்கூடாது. இந்த டைம் நீங்கள் கொதிக்க வைக்கிறதுனால தப்பு கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம புளி தண்ணி சேர்க்க மாட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் எலும்புச்சம்பள சாறு உங்களுக்கு புளிப்புக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியே நம்ம 2 சேர்த்துருக்குறோம், அதனால நான் ஒரு பாதி எலும்புச்சம்பள சாறு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். எலும்புச்சம்பள சாறு கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற இரும்பு சக்தி உங்களுக்கு முழுமையாக உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். விட்டமின் சியும் சேர்றப்ப நம்ம எலும்புச்சம்பள சாறு சேர்த்ததுக்கப்புறமா கொதி வைக்கக்கூடாது. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக தாளிப்பு கரண்டியில் 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். நெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக, அதாவது 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 வரமிளகாய் சேர்த்து செவக்க விட்டுக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து ரசத்தில் ஊற்றிடலாங்க. இந்த தாளிப்பு போட்டதுக்கப்புறமும் எலுமிச்சம்பழ சாறும் போட்டதுக்கப்புறம் ரசத்தை கொதிக்க வைக்க வேண்டாம். கலந்து விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளோட murungai keerai rasam ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா குழைவான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லை நீங்கள் சூப்பு மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.